கருவேப்பிலை குழம்பு செய்ய 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம், அதை 1 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வறுத்துக்கோங்க. வறுத்த உடனே அதிலே ஒரு புடி கருவேப்பிலை, ஒரு 2 நிமிஷம் வறுத்துட்டு இதை ஆஃப் பண்ணி வச்சுருவேன். நல்லெண்ணெய் ஒரு 4 ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் வெந்தயம். கொஞ்சம் இதை பொரிஞ்ச உடனே வெங்காயம் தக்காளி கூட போட்டுக்கலாம். பொரிஞ்சிருச்சு. 2 வெங்காயம், 3 தக்காளி போட்டுக்கிறேன். 20 பூண்டு பல், ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு, இது 4 பேருக்கு செய்கிறேன். லெமன் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி அதை வடிகட்டி 1 ஸ்பூன் மஞ்சத்தூள், 3 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு உப்பும் அதில் புளியிலே கலந்துட்டு அதை கரைச்சி வச்சுருக்கேன். இதை நல்லா வதங்கின உடனே அதில் ஊற்றிடலாம். நல்லா வதங்கிடுச்சு. இதில் புளி கரைசலை ஊற்றிக்கலாம். இது ஒரு 10 நிமிஷம் கொதித்த உடனே கறிவேப்பிலை, சீரகம், மிளகு வறுத்து வச்சுருந்தா அரைச்சி அதில் போட்டுருவோம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. அதில் கறிவேப்பிலை பொடி நல்லா பொடி பண்ணிவிட்டு அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிச்ச உடனே இறக்கிடலாம். இது ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.